எத்தனை ஆண்டு காலம் நாங்கள் பொறுத்துக் கொள்வது? காவேரி பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் நாங்கள் தமிழர்கள் எலிக்களி தின்னு சாக வேண்டும். நீங்கள் தண்ணீர் தர மறுக்க போது, திறக்க மறுத்த போது எங்கள் வயல்களை சுற்றி பார்த்துவிட்டு வயலில் இருக்கிற வேப்ப மரத்தில் தூக்கு மாட்டி நாங்கள் சாக வேண்டும். அல்லது எங்கள் வயல்களில் எலிக்கு வைத்திருக்கிற மருந்தை குடித்து நாங்கள் மாய்த்துக் கொள்ள வேண்டும். நூற்றுக்கணக்கான விவசாய உயிர்கள் டெல்டா மாவட்டத்தில் இரையாகி இருக்கிறார்கள். இது போதாது என்று 91இல் நீங்கள் ஆடிய மிகப்பெரிய கலவரத்தில் ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டன. பல உயிர்கள் பலியாகின. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழக்கை தொடுத்து நீதி பெற்றோம். இதுவரையில் கர்நாடக ஆண்டை காங்கிரஸ், பிஜேபி, ஜனதாதளம் என்கிற எந்த ஒரு அரசியல் கட்சியும் எமது மக்களுக்கான நிவாரணத்தை இந்த நாள் வரையில் வழங்கப்படவில்லை. நாங்கள் இந்தியாவின் தேச ஒருமையை காத்திருக்கின்றோம். இங்கே கூட எமது விவசாயிகள் பெருந்தன்மையோடு இன்றைக்கு டெல்லியிலிருந்து ஏனைய மாநிலங்களிலிருந்து எங்கள் அன்பு சகோதரர்கள் விவசாயத்திற்காக போராடுகின்றவர்களை அழைத்து இந்த மேடையிலே கௌரவப்படுத்துகிறோம். இன்றைக்கு கார்கில் போராக இருக்கலாம், தற்போது நடந்த போராக இருக்கலாம், தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து 27 பேரை சுட்டு படுகொலை செய்திருக்க கூட எனது விவசாயிகள் முதல் தீர்மானம் தனக்கான வாழ்வு உரிமைக்கான தீர்மானம் அல்ல. அந்த 27 பேரை படுகொலை செய்த அந்த தீவிரவாதத்தை எதிர்த்து கண்டித்து அதில் பலியானவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிற வாழ்ந்து கொண்டவர்கள் தமிழர்கள் என்பதை என் விவசாயிகள் இங்கு நிரூபித்திருக்கிறார்கள். இந்தியாவை நேசிக்கிறோம், இந்தியாவின் இறையாண்மைக்கு கட்டுப்படுகிறோம், இந்தியாவின் சட்டங்களுக்கு மதிப்பளிக்கிறோம். ஆனால் எங்கள் அண்டை மாநிலத்து சகோதரர்கள் அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. அது காவேரியா இருக்கலாம், முல்லைப்பெரியாரா இருக்கலாம், பாலாறாக இருக்கலாம். விவசாயிகள் எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை. தீர்மானமாக சொல்லுகிறது, 152 அடி அணையை உயர்த்தி கொள்ளலாம். வல்லுநர் குழு அணை பலமாக இருக்கிறது ஆய்வறிக்கை தந்து விட்டான். ஒரு 7-8 மரத்தை வெட்டணும். கேரளாவுக்கு நம்ம முதலமைச்சர் போறாரு, அந்த முதலமைச்சர் இங்க வராரு, ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க, கை குளிக்கிறாங்க. ஆனா இந்த சாதாரண ஒரு 8 மரங்களை வெட்டி 152 அடி அணையை உயர்த்துவதற்கு வாய்ப்பளிக்க மனமில்லை என்று சொன்னால், இதை என் தங்கை காளியம்மா போன்றவர்கள் வீதிக்கு வீதி வெளிச்சப்படுத்தத்தான் செய்வார்கள். அதுல ஒன்னே ஒண்ணு, அரசியல்வாதிகள் நாங்க, நானும் அரசியல்வாதி தான், என் சகோதரி அரசியல்வாதி தான். இங்க இந்த அரசியலை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்களிக்கிற ஒவ்வொரு குடிமகனும் நாம் அரசியல்வாதிகள் தான். அரசியல் சரியானதாக இருக்கிறது. அரசியல் செய்யக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் சரியில்லாமல் இருக்கிறார்கள், அல்லது ஒரு சில ஆட்சியாளர்கள் சரியில்லாமல் இருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை.